ஹலோ மக்களே, welcome to Malar New T N P S C. Good morning friends. வாழ்க்கையே பூஜ்ஜியத்தில் தான் ஆரம்பிக்குது நண்பா. ஸோ நம்ம வாழ்க்கையே பூஜ்ஜியத்தில் தான் ஆரம்பிக்குது. ஸோ அது ஒரு நம்ம காயின் மாதிரி கூட வச்சுக்கலாம், ஒரு நாணயம் போன்றது கூட நம்ம சொல்லிக்கலாம். யாருக்கு தலை விழும் யாருக்கு பூ விழும் அப்படின்னே சொல்ல முடியாது. ஸோ வாழ்க்கையே ஒரு பூஜ்ஜியம் மாதிரி தான். ஸோ ஓரளவுக்கு நம்ம வாழ்க்கையில் துன்பம் வந்தால் அழுக வரும். தொடர்ந்து துன்பம் வந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா அழுறதுக்கு சக்தி இல்லாமல் போய் வெறுப்பும் விரக்தியும் கலந்த சிரிப்பு வர ஆரம்பிக்கும். ஒரு கட்டத்தில் எந்த துயரம் வந்தாலும் சிரிப்பது பழக்கமாகிடும். ஸோ அதுதான் ஞானம் வந்ததுக்கு அப்படின்றதுக்கான அடையாளம் கூட சொல்லலாம் நண்பா. ஸோ அன்பிலே நண்பனை வெற்றிக்கொள், களத்திலே எதிரியை வெற்றிக்கொள், பண்பிலே சபையை வெற்றிக்கொள். மனிதர்களை பார்த்து இறைவன் இரண்டு முறை சிரிக்கிறான் நண்பர்களே. அது எப்படின்னா, இது ஏன் சொத்து அப்படின்னு சொல்லி பங்காளிகள் சண்டையிடும் போது ஒரு முறை சிரிக்கிறான். நோயாளியை பார்த்து மருத்துவர் சொல்வார்ல, கவலைப்படாத நான் குணப்படுத்திடுறேன் எப்படியாச்சும் அப்படின்னு சொல்லும்போது ஒரு முறை சிரிக்கிறார். ஸோ இதயத்தை எண்ணம் வெல்லும் நண்பா, இளமையை முதுமை வெல்லும், அதிகமாய் தோன்றும் நெஞ்சில் ஆசையை காலம் வெல்லும், மதியினை விதியே வெல்லும், வாழ்க்கையை கனவே வெல்லும், வதைப்பட்ட நிலையில் இந்த மனிதனை மரணம் வெல்லும். ஸோ வாழ்க்கையை கனவுதான் வெல்லும். மழை நாளில் நம்மளுடைய கண்கள் அப்படியே வெயில தேடும் பாருங்க. அதே போல் கோடை வெயில் அந்த நாட்களில் நம்மளுடைய மேனி குளிர தேடும். அது தேடி இது தேடி அலைய ஆரம்பிச்சிடுறோம். வாழ்க்கையில் எது வந்து சேர்ந்தாலும் தவிக்கின்றாய் நண்பர்களே. அவரவருக்கு வாய்த்த இடம் அவன் போட்ட பிச்சை, அறியாத மானிடருக்கு அக்கறையில் இச்சை. ஸோ செத்து போனால் யாரும் கூட வரப்போகிறது கிடையாது. நம்ம கூட இருக்கிற காலத்தில் துடிப்பென்ன திகைப்பென்ன, நடப்பதை நடக்கட்டும்னு அது போக்கில் விட்டுட்டு இருக்கிற லைஃப்பை சந்தோஷமாக வாழணும் நண்பா. நமக்கு பிடிச்ச மாதிரி நாளை பார்த்துக்கலாம் அப்படின்னு நினச்சிடு, நிம்மதியான தூக்கமாச்சம் வரும். போட்டு நம்ம மைண்டை போட்டு எதையாவது திங்க் பண்ணி யோசிச்சு இருக்கிற காலத்தையும் நம்ம வாழாமல் வேஸ்ட் பண்ணக்கூடாது. பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு புத்தி வேணும் நண்பா. அதை ஒழுங்காக சேர்த்து வைக்கிறதுக்கு ஒரு புத்தி வேண்டும். சேர்த்ததை நியாயமாக செலவழிப்பதற்கு ஒரு புத்தி வேண்டும். இந்த மூன்று புத்தியும் ஒரே இடத்தில் இருக்க வேண்டும். அப்படின்னா நாம் சரியான முறையில் யோசிக்கணும், நம்ம தலையெழுத்தும் நல்லா இருக்கணும். ஸோ சரியாக கணக்கிட்டால் மனித வாழ்க்கையை மூன்று கட்டங்களாக சொல்லலாம். முதல் கட்டம் ஒன்றுமே புரியாத உணர்ச்சி கூத்துன்னு கூட சொல்லலாம். இரண்டாவது கட்டம் ஏதோ இருப்பதா, ஆனால் தெளிவாக தெரியாத மயங்கிய புரியாத நிலைன்னு கூட சொல்லலாம். மூன்றாவது கட்டம் பிரபஞ்சம் எவ்வளோ பெருசு என்றும் தெரிஞ்சுக்கிட்டும் நமக்கு மேலே ஒரு நாயகன் இருக்கிறான் என்றும் முழு நம்பிக்கை கொண்ட அந்த ஞான நிலையை சொல்லலாம். ஸோ வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள், இன்ப துன்பங்கள் எல்லாமே நம்மக்கிட்ட இருக்கும். ஸோ எல்லாமே கடந்து வந்தால் தான் நமக்கு அது லைஃபு. இன்பத்தை மட்டுமே பார்க்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. வாழ்க்கையில் இரண்டு கட் இரண்டு வகையான மாற்றங்களும் இருக்கும். இரவு இருந்தால் பகல் இருக்கும், இன்பம் இருந்தால் துன்பம் இருக்கும், நல்லது இருந்தால் கெட்டது இருக்கும். ஸோ வாழ்க்கையில் வந்து எல்லாத்தையுமே நம்ம ஏற்றுக்கக்கூடிய பக்குவ நிலையில் நம்ம இருக்கணும் நண்பா. அதுதான் லைஃபு ரொம்ப நல்லது. எல்லா கஷ்டத்தையும் தாண்டி வரணும். அப்போ தான் லைஃப்பில் வந்து நம்ம எந்த ஒரு கட்டத்தையும் நம்ம ஃபேஸ் பண்ண தயாரான நிலையில் இருப்போம். ஸோ சந்தோஷத்தையே பார்த்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நம்ம யோசிக்கக்கூடாது. இன்பம் துன்பம் கஷ்டங்கள் எது வந்தாலும் அதை சமாளிச்சுட்டு வெளியில் வர கற்றுக்கணும். அப்போ தான் நம்ம வறுமை நிலையில் கூட நம்ம மனசை விட்டுறாமல் இருப்போம். ஸோ எப்போவுமே சந்தோஷத்தையே பார்த்து நம்ம இப்போ இனிப்பையே சாப்பிட்டுட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு நல்லா இருக்குமா? இப்போ இனிப்பே நம்ம எவ்வளோ சாப்பிட முடியும்? கொஞ்சமாக தான் சாப்பிட முடியும், லைட்டாக தான் எடுத்துக்க முடியும். இனிப்பாக இருக்குன்றதுக்காக நம்ம ஃபுல்லாக நிறைய சாப்பிட முடியாது. ஸோ லைஃப்பும் அப்படி தான். வாழ்க்கையில் நிம்மதி, கசப்பு, கஷ்டங்கள், அவமானம், துக்கம், நிறைய பாதைகளை நாம் கடந்து வர வேண்டும் நண்பா. தேவைக்கு மேலே பொருளும் திறமைக்கு மேலே புகழும் கிடைத்து விட்டால் பார்வையில் படுறது எல்லாம் சாதாரணமாக தான் தோணும் நமக்கு. இப்போ பாருங்களேன், தண்ணீரையும் நாம் குடிக்கிறோம், பாலையும் குடிக்கிறோம். ஆனால் எதையும் குடின்னு சொல்லி நம்ம சொல்கிறது கிடையாது. மதுவை மட்டும் குடி என்கிறோம். ஏன்? அது ஒன்று தான் உயிரை கொல்லுது. அதனால் ஸோ கவலைகளின் அளவு கையளவாக இருக்கும் வரைதான் கண்ணீருக்கு வேலை. அது மலையளவு ஆகும்போது தான் நம்மளுடைய மனசும் மறுத்து போகுது. ஸோ அனுபவம் அப்படின்றது பெரிதாக ஒன்றும் கிடையாது. எல்லாவற்றையும் இழந்த பிறகு எஞ்சி நிற்குது இல்லையா? ஸோ அதுதான் அனுபவம். உன் வாழ்க்கை பூஜ்ஜியத்தில் ஆரம்பிக்குது நண்பா. முன்பக்கம் நம்பர் விழுந்தா அது இறைவனின் பரிசு, பின்பக்கம் விழுந்தால் அவனின் சோதனை என்று நாம் புரிந்து கொள்ளலாம். உடம்பில் பலம் இருப்பவன் ஆவேசப்பட்டால் அடிதடி நடக்கும். நாக்கில் பலம் இருப்பவன் ஆவேசப்பட்டால் கலகம் பிறக்கும். உண்மைதானே? மூளையில பலம் இருப்பவன் எப்படி? மூளையில பலம் இருப்பவன் மௌனமாக இருந்தால் விவரம் இருக்கும். நீ யாரை சந்திக்க வேண்டும் என்பதை காலம் முடிவு செய்கிறது நண்பா. உன் வாழ்க்கையில் யார் இருக்க வேண்டும் என்பதை உன் மனம் முடிவு செய்கிறது. உன்னுடன் யார் இருக்க முடியும் என்பதை உன் நடத்தை முடிவு செய்கிறது.
நல்லவன் படகில் போகும்போது துடுப்பு தண்ணீருக்குள் மூழ்கிவிட்டால் நதியே திசை மாறி அவன் சேர வேண்டிய இடத்தில் கொண்டு போய் சேர்த்து விடுமா. ஸோ கொக்கு பார்த்து கற்றுக்கொள்ளு வாழ்க்கை என்ன என்பதை. கொத்தும் போது கொத்தி கொண்டு போக வேண்டும் நல்லதை. சாகலாம் என்று கடலிலே விழுந்தவன் கை நிறைய முத்துக்களோடு திரும்புவதும் உண்டு, முத்தெடுக்கச் சென்றவன் செத்து போனதும் உண்டு. ஸோ நோக்கம் உன்னுடையது, ஆக்கம் அவனுடையது. ஸோ இப்போ பாருங்களேன், ஒரே கல்லை எடுத்து உடைச்சி ஒரு பகுதியை சிலையாகவும் அதனுடைய மறுபகுதியை கோயிலாகவும் படிக்கட்டுகளாகவும் நாம் உருவாக்குறோம். உள்ளே இருக்கக்கூடிய சிலைக்கு அபிஷேகம், அலங்காரம், ஆராதனை. படிக்கட்டாய் வெளியே கிடக்கும் ஒரு பகுதி பக்தர்கள் கால்கள் பட்டு தேஞ்சி கிடக்கிறது. மனிதர்களும் இதை போலத்தான் நண்பா. இருக்கும் இடம் வைத்து அவன் மதிப்பும் மரியாதையும் இங்கு நிர்ணயிக்கப்படுகிறது. ஸோ உன்னுடைய தரத்தை வந்து நீ உயர்த்தி கொண்டே போக வேண்டும். அப்போதான் நம்ம எப்படி நம்மளுடைய உயரம் எப்படி நம்ம தெரிஞ்சுக்க முடியும். நிலைமைக்கு மேலே நினைப்பு வந்தால் நிம்மதி இருக்காது நண்பா. அளவுக்கு மேலே ஆசையும் வந்தால் உள்ளதும் நிலைக்காது. ஸோ வாழ்க்கையில் இன்ப துன்ப கஷ்டங்கள் எல்லாத்தையும் தாண்டி நம்மளோட நம்மளுடைய உயரத்தை எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, வாழ்க்கையில் எல்லா கஷ்டமும் நமக்கு பெரிய அளவுக்கு தெரியாது. இருக்கிறத வச்சு வாழ்ந்துட்டு போயிட்டே இருக்கணும். அதுக்கு நாம் உழைக்கணும். அதுவும் கடுமையாக உழைச்சா மட்டும்தான் நாம் நம்மளோட உயரம் என்னன்றது நமக்கே தெரிய ஆரம்பிக்கும். நம்ம வெற்றி என்ன, நம்ம தோல்வி என்ன அப்படின்றதே நம்மளால் ஜட்ஜ் பண்ண முடியும். எதுவுமே உழைக்காமல், எந்த முயற்சியுமே எடுக்காமல் தானாக அப்படியே நம்மக்கிட்ட எதுவுமே வராது நண்பா. ஸோ எல்லா வெற்றிக்கு பின்னாலேயும் கடின உழைப்பு ஒன்று இருந்து கொண்டே தான் இருக்கும். ஸோ முயற்சின்றது ரொம்ப முக்கியம், திட்டமிடல்ன்றது அதை விட பெரிய முக்கியம். இதை சரியான திட்டமிடல் இருந்து சரியான முயற்சி, அதுக்கான சரியான பயிற்சி இருந்தால் மட்டும் வெற்றி நிச்சயம் நம் வாழ்க்கையில். Okay, thank you thank you for வாட்சிங்.